ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 9. வடிபட்ட முக்குடுமி வடிவேல் திரித்திட்டு வளைக்கருங்கோட்டு மோட்டு மயிடங்கவிழ்த்து கடாங்கவிழ்க்கும் சிறுகண் மால் யானை வீங்க வாங்கும் துடிபட்ட கொடி நுண்ணுசிப்பிற் குடைந்தெனச் சுடு கடை கனலி தூண்டும் சுழல் கண் முடங்குலை மடங்களை உகைத்தேறு சூரர பிணவுகாக்க பிடிபட்ட மடநடைக்கு ஏக்கற்ற கூந்தல் பிடிக்குழாம் சுற்ற ஒற்றை பிறைமருப்புடையதோர் களிற்றினை பெற்ற எந்தை பிட்டுண்டு கட்டுண்டு நின்று அடிபட்ட திருமேனி குழைய குழைத்திட்ட அணிமணி கிம்புரிக்கோடு ஆகத்ததாக கடம்பாடவிக்குள் விளையாடுமோர் மடப்பிடியையே. இதன் பொருள், பிடியை போன்ற இளநடைக்கு நிகராகோம் என்று தாழ்ந்து வருந்திய கூந்தலையுடைய பெண் கூட்டம் சூழவும் ஒற்றையாகிய பிறைச்சந்திரன் போல் வளைந்த கொம்பையுடைய ஓர் ஆண் யானையை பெற்று எம் தந்தையான சோமசுந்தரக் கடவுள் வந்தி என்ற மூதாட்டி தந்த பிட்டை வாங்கி அவளது அன்புக்கு கட்டுப்பட்டு நின்று பாண்டிய மன்னன் பிரம்பின் அடியை பொறுத்த அழகிய உடல் அம்மை காஞ்சியில் உள்ள கம்பையாற்றில் சிவலிங்க பூஜை செய்யும்பொழுது வெள்ளம் வந்ததால் இறுக்கமாக தழுவிய காரணத்தால் குழையுமாறு செய்த அழகிய மணிகள் அழுத்திச் செய்த கிம்புரி என்னும் பூணணிந்த யானை கொம்பாகிய கொங்கைகள் மார்பில் இருக்க கடம்பவனத்தில் விளையாடும் ஒப்பற்ற இளம் பெண் யானையான மீனாட்சி அம்மை கூர்மையையுடைய மூன்று தலையுடன் கூடிய வடித்த சூலப்படையை சுழற்றி வளைந்துள்ள கொம்பின் சிறப்புடைய எருமைக்கடா ஆன அசுரனை தொலைத்து மதம் சொரியும் சிறிய கண்களையுடைய மயக்கத்தைச் செய்யும் யானையான தனங்கள் பருத்ததால் வளைந்த உடுக்கையை போன்றதும் கொடி போன்றதுமான சிறிய இடைக்கு தோற்றது என்று எண்ணி சுடுகின்ற கடையூழி தீயை தூண்டும் சுழல்கின்ற கண்களையும் வளைவான பிடரியையும் உடைய சிங்கத்தை ஏற்றிச் செலுத்தும் அச்சத்தை தரும் பெண் சிங்கமான துர்க்கை காப்பாளாக.